இன்றைய தியானம். நீ ஏழையா? கடவுளோடு கூட்டுறவு கொண்டிருப்பதால் நான் பெறுதற்கு அரியதை பெற்றவன் ஆகிறேன். பொருள் குறைந்து போய்விட்டதினால் நீ ஏழையாய் விட்டாயா? ஏழ்மை பொருளை பொறுத்தது அல்ல. உடைமையில் வறியர் பலர் இருக்கின்றனர். மன உறுதி படைத்திருப்பவன் ஏழை அல்ல. கஷ்ட தசையும் மன உறுதி ஒழுங்குபடுத்தி விடுகிறது. கஷ்ட காலத்தை முன்னிட்டு மனம் தளர்வுறுபவன் ஏழை. அதை உறுதியுடன் சமாளிப்பவன் ஏழை அல்ல. கஷ்டகாலத்தை முன்னிட்டு மனம் தளர்வுறுபவன் ஏழை. அதை உறுதியுடன் சமாளிப்பவன் ஏழை அல்ல. உணர்த்தும் உனை நாடாது உணர்ந்தவையே நாடி இனக்குறும் என் ஏழமைதான் என்னே பராபரமே.